Makkal Manasu நேயர்களுக்கு வணக்கம். பன்னெண்டு ஆண்டுகள் கழித்து திரைக்கு வர இருக்கின்ற விஷால் நடித்த திரைப்படம் மதகஜ ராஜா என்ற திரைப்படத்தின் தலைப்புக்கு அர்த்தம் என்ன தெரியுமா என்ற தகவலூடாகத்தான் இணைந்திருக்கின்றோம். அதிகமாக தற்பொழுது விஷாலுடைய நேர்காணல் ஒன்றுதான் அதிகமாக வீடியோக்கள் பரவி வருகின்றது. அதில் வந்து விஷால் இப்படி ஆளே மாறிட்டாரே என்று ரசிகர்கள் எல்லாம் வியப்பில் ஆழ்ந்திருக்கின்றார்கள். எல்லோருக்குமே தெரியும், பிரபல நடிகராக முன்னணி நடிகராக ஆரம்பத்தில் வலம் வந்து கொண்டிருந்த ஒரு நடிகர் என்றால் விஷால். அவர் நிறைய திரைப்படங்களை நடித்திருக்கின்றார். ரசிகர்களை கவரும் வகையிலும் அவருக்கு என்று அதிகமான ரசிகர்கள் பட்டாளத்தையும் உருவாக்கிய ஒருவர் தான் விஷால். அவர் தற்போது அதிகமாக திரையில் வெளிவருவதை அவதானிக்கக்கூடிய மாதிரியே இல்லை. ஏனென்றால் அவர் காய்ச்சலினால் பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் இப்பொழுது ஒரு நேர்காணல் ஒன்றில் வந்த வேளைதான் இந்த விடயமே ரசிகர்களுக்கு தெரிய வந்திருக்கின்றது. ஆனாலும் இவர் நடித்த மதகஜ ராஜா என்ற திரைப்படம் வந்து பன்னெண்டு ஆண்டுகளுக்கு முன்னே இவர் நடித்திருக்கின்றார். இந்த திரைப்படம் வந்து தைப்பொங்கல் அன்று வெளிவரப்போகின்றது என்று இந்த திரைப்படத்தை இயக்கிய இயக்குனரான சுந்தர்சி தெரியப்படுத்தி இருக்கின்றார். ஆனாலும் இவர் வந்து ஒரு நேர்காணல், அதாவது பத்திரிகை ஊடக சந்திப்பு ஒன்றை மேற்கொள்ள வேண்டும் என்பதற்காகவே விஷாலிடம் வேண்டுகோள் விடுத்திருந்தார். இந்த நிகழ்வுக்கு கண்டிப்பாக நீங்கள் வர வேண்டும், இந்த படத்தில் நீங்கள் தானே ஹீரோவாக நடித்திருக்கின்றீர்கள், ஆகவே ரசிகர்களுக்கு நீங்கள் கண்டிப்பாக வேண்டும் என்ற மாதிரி வேண்டுகோள் விடுத்ததன் காரணமாகத்தான் விஷால் இந்த நேர்காணலுக்கு வந்திருக்கின்றார். ஆனால் இந்த நேர்காணலுக்கு வந்த விஷால் வந்து எழும்பி நிற்க முடியாமல் பல திண்டாட்டங்களின் மத்தியில் அவரால் பேச முடியாத ஒரு சூழ்நிலைக்கும் தள்ளப்பட்டிருந்தார். இதனை பார்த்த ரசிகர்கள் மிகவும் சோகம் அடைந்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாது அவர் நிற்க முடியாத ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றார் என்றவரும் பத்திரிகையாளர்கள் அனைவருமே அவர்களுக்கு ஏற்ற வகையில் கதிரையை அமர்த்து கொடுத்து அவர்களை அங்கிருந்து தான் பேட்டி எடுத்தார்கள். இந்த இடத்தில் வந்து விஷாலுக்கு வந்து அதிகமான காய்ச்சல் காரணமாக அவர் பல மாதங்களாக சிகிச்சை பெற்று வந்ததாகவும், எனவே இவ்வாறு சுந்தர்சி, அதாவது இயக்குனரான சுந்தர்சி வேண்டுகோள் விடுத்ததன் காரணமாகத்தான் இந்த ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்ததாகவும் விஷாலே கூறியிருந்தார். அது மட்டுமல்ல, இந்த திரைப்படம் வந்து மதகஜ ராஜா என்ற தலைப்பில் தான் வெளியாக இருக்கின்றது. இந்த திரைப்படத்தில் வந்து நடிகராக விஷால் நடித்திருக்கின்றார். அவருடன் நடிகர் சந்தானம் வந்து ஆரம்பத்தில் நகைச்சுவை நடிகராகத்தான் இருந்தார். ஆனால் இப்பொழுது அவரை நகைச்சுவையை பட்டாளத்தில் காணவே முடியவில்லை. அவ்வாறு மறைந்து விட்டார். ஏனென்றால் அவர் தற்போது அனைத்து ரசிகர்கள் மத்தியிலும் ஒரு ஹீரோவாகவே கொண்டாடப்பட்டு வருகின்றார். ஆனால் அவர் பன்னெண்டு ஆண்டுகளுக்கு முன்னர் நகைச்சுவையாக நடித்த திரைப்படம் தான் இந்த திரைப்படம். இந்த திரைப்படம் ஃபுல்லாவே நகைச்சுவையை மையப்படுத்தி தான் இருக்கின்றது என்றும் சுவாரஸ்யமாக இருக்கும் என்றும் படக்குழுவினரை தெரிவித்திருந்தார்கள். இந்த திரைப்படத்தை வந்து சுந்தர்சி அவர்கள் இயக்கியிருக்கின்றார். திரைப்படத்திற்கு பாடல் மற்றும் இசையினை விஜய் ஆண்டனி வழங்கி இருக்கின்றார்கள். அந்த வகையில் தான் இந்த திரைப்பட குழுவான சுந்தர்சி மற்றும் விஷால், விஜய் ஆண்டனி போன்றவர்கள் இந்த நேர்காணலுக்கு வந்திருக்கின்றார்கள். இந்த சந்திப்பின் போது பல விடயங்களையும் அவர்கள் பகிர்ந்திருக்கின்றார்கள். ஆனாலும் இந்த திரைப்படம் குறித்து அதிகமாக ரசிகர்கள் கவனத்தை ஈர்ந்திருக்கின்றது. இந்த திரைப்படம் எப்பொழுது வரும், எப்போது திரைக்கு சென்று பார்க்கலாம் என்று பல ரசிகர்களும் ஆர்வமாக இருக்கின்றார்கள். அந்த வகையில் தான் தற்பொழுது மதகஜ ராஜா என்ற தலைப்புக்கு என்ன அர்த்தம் என்று தீவிரமாக அனைவரும் தேடி வருகின்றார்கள். ஆனால் இதற்கு இந்த தலைப்புக்கு குறிப்பாக வந்து எம்ஜிஆர் என்று கூறுகின்றார்கள். இந்த திரைப்படத்தில் மதகஜ ராஜா என்றதுக்கு அர்த்தம் கூறப்பட்டிருக்கிறது. என்னென்று பார்த்தால், இந்த திரைப்படத்தில் வந்து மூன்று கதாபாத்திரங்கள் முக்கியமாக இருக்கின்றது. அதாவது விஷால் வந்து, மற்றது நடிகை அஞ்சலி, மற்றது நடிகை வரலட்சுமி போன்றவர்கள் இருக்கின்றார்கள். இவர்களுடைய பெயர்களை இணைத்து தான் மதகத ராஜா என்று பெயர் வந்ததாகவும் கூறுகின்றார்கள். அதாவது வந்து இந்த திரைப்படத்தில் கதாபாத்திரமாக இருக்கின்ற, அதாவது ஹீரோயின் கதாபாத்திரமாக இருக்கின்ற அஞ்சலிக்கு வந்து மதன தேவி என்றும், அதே சமயம் வரலட்சுமிக்கு வந்து கஜராணி என்றும், திரைப்படத்தின் ஹீரோவாக இருக்கின்ற விஷாலுக்கு ராஜா என்றும் இந்த மூன்று கதாபாத்திரங்களின் பெயரிலும் முதல் இருக்கின்ற எழுத்துக்கள் அனைத்தையும் இணைத்து தான் மதகத ராஜா என்று இந்த தலைப்பு இடப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. ஆகவே இந்த விடயமானது ரசிகர்களில் இன்னும் கவனத்துக்கு ஈர்ந்திருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இவ்வாறு சினிமா தொடர்பான சுவாரஸ்யமான தகவலை அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் தொடர்ச்சியாக இணைந்திருங்கள். வணக்கம்.